எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். உலகமே உற்று கவனிச்சுக்கிட்டு இருந்த இங்கிலாந்து பொது தேர்தலோட முடிவுகள் வந்திருக்கு. இறுதி கருத்து கணிப்புப்படி ரிஷி சுனாக்கோட கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு ஒரு வரலாறு காணாத தோல்வி தான் கிடைச்சிருக்கு. இந்த பக்கம் எதிர்கட்சியா இருந்த தொழிலாளர் கட்சி, அதாவது லேபர் பார்ட்டிக்கு இமாலய வெற்றியை பிரிட்டன் மக்கள் எல்லாம் சேர்ந்து கொடுத்திருக்காங்க. இதனாலேயே லேபர் பார்ட்டியோட தலைவரா இருக்கக்கூடிய Keirstarmer அடுத்த இங்கிலாந்து பிரதமரா பதவியேற்றுக்க போறாரு. இவர் இங்கிலாந்தோட ஐம்பத்தி எட்டாவது பிரதமரா பதவியேற்றுக்க போறாரு. இந்த தேர்தல் உலகம் முழுக்கவே ஒரு பெரிய கவனத்தை ஈர்த்தது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது பதினான்கு ஆண்டுகள் கன்சர்வேட்டிவ் கட்சி இங்கிலாந்தை ஆண்டுட்டு இருந்தது. இந்த வாட்டி கன்சர்வேட்டிவ் கட்சி அறுநூத்தி ஐம்பது இடங்கள்ல நூத்தி பத்தொன்பது இடங்களை மட்டும் தான் ஜெயிக்க முடிஞ்சது. இதனாலேயே பாத்தீங்கன்னா ஒரு வரலாறு காணாத அளவுக்கு தோல்வியை சந்திச்சு இந்த தேர்தலை கன்சர்வேட்டிவ் கட்சி இழந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் முதல் முறையா தொழிலாளர் கட்சி இங்கிலாந்துல ஆட்சி அமைக்க போறாங்க Keirstarmer தலைமையில. இந்த Keirstarmer பாத்தீங்கன்னா தொழிலாளர் கட்சியோட தலைவரா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நியமிக்கப்படுறாரு. இந்த நான்கு வருஷத்திலே பாத்தீங்கன்னா கட்சிக்கு ஒரு புதிய பாய்ச்சலை கொடுத்து ஒரு புதிய டைரக்ஷன்ல கொண்டு போய் இப்போ இங்கிலாந்தோட ஆளும் கட்சியை வர்ற அளவுக்கு கட்சியை உயர்த்திருக்காருன்னு தான் சொல்லணும். இங்கிலாந்து பொது தேர்தல் நேற்றைக்கு காலையிலிருந்து நேற்றைக்கு இரவு வரைக்கும், அதாவது இங்கிலாந்து நேரப்படி நேற்றைக்கு இரவு பத்து மணிக்கு தான் தேர்தல் முடிஞ்சது. இரண்டு பெரும் கட்சியில இருக்கக்கூடிய கன்சர்வேட்டிவ் கட்சிக்கும் லேபர் கட்சிக்கும் தான் ஒரு பெரிய போட்டியா இருந்தது. இன்னும் சில கட்சிகளும் அந்த போட்டியில் இருந்தாங்க. ஆனா இந்த இரண்டு கட்சிகள் தான் மாறி மாறி இங்கிலாந்துல ஆட்சி அமைச்சிட்டு வராங்க. இந்த இங்கிலாந்து தேர்தலை பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஆறு மில்லியன் வாக்காளர்கள் வாக்களிக்கிறதுக்கு தகுதியா இருந்தாங்க. இறுதியில எழுபது சதவீதம் வாக்குப்பதிவு இருந்ததா அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள்லாம் சொல்லுது. இந்த தேர்தலை பொறுத்தளவுல அறுநூத்தி ஐம்பது இடங்கள் இங்கிலாந்துல இருக்கு. அதாவது இரண்டு அவைகள் இருக்கும் இல்லையா பார்லமெண்ட்ல, ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ் இருக்கும், ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ் இருக்கும். நம்ம நேற்றுக்கே அதை பத்தி பார்த்தோம். இந்த ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ் தான் இப்போ இந்தியாவில் மக்களவை எப்படியோ அதே மாதிரி இங்கிலாந்துல ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ் சொல்லுவாங்க. இந்த ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ்ல அறுநூத்தி ஐம்பது இடங்கள் இருக்கு. இந்த அறுநூத்தி ஐம்பது இடங்களுக்கும் ஒரே நாள்ல தேர்தல் நடந்தது. இந்த மெஜாரிட்டி யாரு கிராஸ் பண்றாங்களோ, அதாவது அறுநூத்தி ஐம்பதுல முன்னூற்றி இருபத்தி ஆறு இடங்களை யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் அடுத்து இங்கிலாந்துல ஆட்சி அமைப்பாங்க. இந்த ஒரு பயங்கரமான ஒரு இழுபறி, பயங்கர ஒரு குற்றச்சாட்டுகள் இருந்தது இரண்டு கட்சிகளுக்கும். ஒரு பரபரப்பான பிரச்சாரமும் தொடர்ந்து போயிட்டு இருந்தது. இந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பது இடங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூத்தி பதினைந்து வேட்பாளர்கள் போட்டியிட்டாங்க. ஒரு நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டது. நேற்றுக்கு நைட்டு இங்கிலாந்து நேரப்படி பத்து மணிக்கு தேர்தல் முடிஞ்ச உடனே கருத்து கணிப்புகள்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. உடனே வந்து வாக்கு எண்ணிக்கையெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. அந்த கருத்து கணிப்புல என்ன சொன்னாங்க அப்படின்னா, முன்னாடி சொன்ன அதே கருத்து கணிப்பு தான் மறுபடியும் ரிப்பீட் ஆனது. இந்த தேர்தலில் தொழிலாளர் கட்சி நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களை ஜெயிச்சு ஒரு பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு கருத்து கணிப்புகள்லாம் சொன்னது. இறுதி முடிவு இங்கிலாந்து நேரப்படி இன்னைக்கு விடியற் காலை ஒரு ஐந்து மணி ஆறு மணிக்கெல்லாம் இறுதி முடிவு தெரிஞ்சிருச்சு. அப்பயே வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க, லேபர் கட்சி தான் இந்த தேர்தலை ஜெயிச்சது.
நம்ம பேசிட்டு இருக்க சமயத்திலே பார்த்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பது இடங்கள்ல லேபர் கட்சி நானூத்தி பத்து இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க. மெஜாரிட்டியே வந்து முன்னூத்தி இருபத்தாறு தான். ஆனா லேபர் கட்சி நானூத்தி பத்து இடங்கள்ல ஜெயிச்சதுனால ஒரு பெருவாரியான மெஜாரிட்டியோட தனிப்பெரும் கட்சியா இங்கிலாந்துல ஆட்சி அமைக்க போறாங்க. இந்த பக்கம் கன்சர்வேட்டிவ் கட்சி இந்த தேர்தலில் படுதோல்வி அடைஞ்சிருக்குன்னு சொன்னோம் இல்லையா? இறுதியில பாத்தீங்கன்னா நூத்தி பத்தொன்பது இடங்களை மட்டும் தான் கன்சர்வேட்டிவ் கட்சியால ஜெயிக்க முடிஞ்சது. இதுக்கே பல போராட்டங்களை அந்த கட்சி எதிர்கொண்டதுன்னு தான் சொல்லணும். இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய அரசியல் மாற்றம்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த இங்கிலாந்து பொது தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சி முன்னூத்தி அறுபத்தி ஐந்து இடங்களை ஜெயிச்சாங்க. அதே சமயம் பாத்தீங்கன்னா தொழிலாளர் கட்சி இருநூத்தி இரண்டு இடங்கள் மட்டும் தான் ஜெயிக்க முடிஞ்சது. அப்பயே வந்து லேபர் கட்சியோட அன்றைய தலைவராக இருந்த ஜெரமி கார்பின் இந்த தோல்விக்கு அப்புறம் பதவி விலகினாரு. ரெண்டாயிரத்தி இருபதுல கெய்ர் ஸ்டார்மர் லேபர் கட்சியோட புதிய தலைவராக வராரு. இந்த ஐந்தாண்டுகளை பார்த்தீங்கன்னா லேபர் கட்சி அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாங்கினதோட இருநூறு இடங்கள் அதிகமா இந்த வாட்டி ஜெயிச்சிருக்காங்க. அதே சமயம் இந்த தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சி கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது இடங்கள்ல தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த இருநூத்தி ஐம்பது இடங்களும் முக்காவாசி இடம் அப்படியே தொழிலாளர் கட்சிக்கு போயிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். இந்த தேர்தலில் பிரதமராக இருந்த ரிஷி சுனாக்கில் இருந்து கடைசி கட்ட கன்சர்வேட்டிவ் தொண்டர் வரைக்கும் ஒரு பெரிய கேள்வி இருந்தது. தேர்தலுக்கு முன்னாடியே பல கருத்து கணிப்புகள் எல்லாம் இந்த வாட்டி கன்சர்வேட்டிவ் கட்சி படு தோல்வியை சந்திக்கும்னு சொல்லிட்டு தான் பல செய்திகள்லாம் சொன்னாங்க. இந்த தேர்தல் நெருங்க நெருங்க ரிஷி சுனாக் வந்து நார்த் யார்க்ஷயர் அப்படின்ற தொகுதியில போட்டியிட்டாரு. இந்த தேர்தல் நெருங்க நெருங்க ஓட்டிங்லாம் போகும்போதே ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு இங்கிலாந்துல இருந்து. அந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, ரிஷி சுனாக் வந்து அவரோட நெருங்கிய வட்டாரத்தில் இருப்பாங்க இல்லையா தலைவர்கள்லாம், அவங்கள்ட்டே ரிஷி சுனாக் சொல்லியிருக்காரு. என்ன சொன்னார் அப்படின்னா, எனக்குமே வந்து ஜெயிப்பனான்ற ஒரு பயம் இருக்கு அப்படின்ற ரீதியில ஒரு தகவல் சொன்னதா ஒரு ரிப்போர்ட் சொல்லுச்சு. ஒருவேளை அவரோட தொகுதியில ரிஷி சுனாக் தோர்த்திருந்தார் அப்படின்னா பிரதமரா இருக்கக்கூடிய ஒரு நபர் இங்கிலாந்து வரலாற்றிலேயே அவரோட தொகுதியை இழப்பது இதுதான் முதல் முறையா இருந்திருக்கும். ஆனா நல்வாய்ப்பாக ஒரு பெரிய ரிலீஃபா ரிஷி சுனக் அவரோட தொகுதியில ஜெயிச்சிருக்காரு. இப்போ இன்னைக்கு காலையில கவுண்டிங் நடக்கும் போதே அவரோட தொகுதியான நார்த் யார்க்ஷயர்ல ரிஷி சுனக்கோட சேர்ந்து போட்டியிட்ட பல்வேறு வேட்பாளர்களும் மேடையில நின்னாங்க. இறுதி முடிவுகள் அப்ப அறிவிக்கப்பட்டது. நார்த் யார்க்ஷயரோட எம்பியா மீண்டும் ரிஷி சுனாக் தேர்ந்தெடுக்கப்பட்டதா அப்ப வந்து டிக்ளேர் பண்ணப்பட்டது. அதற்கப்புறம் ரிஷி சுனாக் வந்து அங்க ஒரு உரையை நிகழ்த்தினாரு. அந்த உரையில தான் அவர் ஓப்பனா அவரோட கட்சி தோல்வியை ஒத்துக்கிட்டாரு. அப்ப அந்த உரையில என்ன சொன்னார் அப்படின்னா, கன்சர்வேட்டிவ் கட்சி இந்த வாட்டி ஒரு பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கு. இங்கிலாந்து மக்கள் எல்லாமே ஒரு சீரியஸான தீர்ப்பை வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம லேபர் கட்சி தலைவர் இருக்கார் இல்லையா கேர் ஸ்டார்மர், அவருக்கு ரிஷி சுனாக் தொடர்பு கொண்டு வாழ்த்து சொன்னதாகவும் அவர் அந்த அறிக்கையில சொன்னாரு. இறுதியில ரிஷி சுனாக் வந்து கன்சர்வேட்டிவ் கட்சி தொண்டர்களுக்கும் கட்சி தலைவர்களுக்கும் இந்த பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பல்வேறு நபர்களுக்கும் இறுதியில என்னை மன்னித்து விடுங்கள், ஐ ஆம் சாரி அப்படின்ற ரீதியில அந்த ஸ்டேட்மெண்ட்டை முடிச்சாரு. என்னதான் ரிஷி சுனக் அவரோட தொகுதியில ஜெயிச்சாலும் கன்சர்வேட்டிவ் கட்சியில இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு பல்வேறு அதிர்ச்சியான முடிவுகள் தான் வந்திருக்குன்னு சொல்லணும். ஏன்னா ரிஷி சுனாக் அமைச்சரவையில இருந்த பத்து அமைச்சர்கள் இந்த தேர்தலில் தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இன்னொரு மிக மோசமான முடிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு வேல்ஸ் அப்படின்ற ஒரு பகுதி இருக்கும் இல்லையா இங்கிலாந்துல, அதாவது இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து, வேல்ஸ் இந்த மூணு சேர்ந்தது தான் கிரேட் பிரிட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேல்ஸ் தொகுதியில கன்சர்வேட்டிவ் கட்சி ஒரு இடத்த கூட ஜெயிக்க முடியல அப்படின்ற முடிவு வந்ததுதான் அந்த கட்சியில ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வேல்ஸ் பகுதியில முப்பத்தி இரண்டு இடங்கள் இருக்கு. அதுல ஒரு இடத்த கூட கன்சர்வேட்டிவ் கட்சியால ஜெயிக்க முடியல. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு இடங்களை லேபர் கட்சி தான் அந்த வேல்ஸ் பகுதியில ஜெயிச்சிருக்கு. ஸோ அந்த தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு இங்கிலாந்து குடிமக்கள் ஒரு பெரிய தோல்வியை கொடுத்திருக்காங்க. கன்சர்வேட்டிவ் கட்சியோட இன்னும் சில முக்கியமான வேட்பாளர்கள் எல்லாமே இந்த வாட்டி தோல்வி அடைஞ்சிருக்காங்க. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா, ரிஷி சுனாக்குக்கு முன்னாடி பிரதமராக இருந்த லிஸ் ட்ரஸ் அப்படின்றவங்க இந்த தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பாக போட்டியிட்டாங்க. அவங்களும் இந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய முடிவுகள், பல்வேறு மோசமான செயல்பாடுகள், ஒரு சர்ச்சைக்குரிய பரப்புரைகளுக்கு இடையில கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு ஒரு பெரிய வரலாறு காணாத அளவுக்கு தோல்வி கிடைச்சிருக்கு இல்லையா? இந்த தோல்வியே அந்த கட்சியோட எதிர்காலம் எப்படி போக போகுது அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இங்கிலாந்தை தாண்டி பெருவாரியா உலக அளவுலயோ இந்த கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா கன்சர்வேட்டிவ் கட்சி பொதுவாகவே வலதுசாரி கொள்கையை வச்சு செயல்படக்கூடிய ஒரு கட்சி, தொழிலாளர் கட்சி வந்து இடதுசாரி கொள்கையில வச்சு செயல்படக்கூடிய ஒரு கட்சி. ஸோ இந்த இங்கிலாந்து பொது தேர்தலில் இடதுசாரி இயக்கமான தொழிலாளர் கட்சியோட வெற்றி உலகம் முழுவதும் உற்று கவனிக்கப்படுது. இந்த இமாலய வெற்றியை, அதாவது பதினான்கு ஆண்டுகள் கழிச்சு மீண்டும் ஆட்சி அமைக்க போறோம் அப்படின்ற வெற்றியை தொழிலாளர் கட்சி தொண்டர்கள், தலைவர்கள் எல்லாமே கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல தான் ரிஷி சுனாக் தலைமையில இருந்த கன்சர்வேட்டிவ் கட்சி எதற்காக தோத்தது அப்படின்னு பார்க்கும்போது பல்வேறு காரணங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். அதுல சில முக்கியமான காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது காரணம் மக்களிடையே ஏற்பட்ட ஒரு விதமான சலிப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா எந்த ஒரு கட்சியுமே தொடர்ந்து ஆட்சிக்கு வந்துட்டே இருந்தா அந்த நாட்டுல அந்த நாட்டு மக்களிடையே ஒரு பெரிய சலிப்பு இருக்கும். அந்த சலிப்பை அடுத்து வரக்கூடிய தேர்தலில் மக்கள் அவங்களோட ஓட் மூலியமா காமிப்பாங்க. இதே ஒரு ட்ரெண்ட் தான் இப்போ இங்கிலாந்தில் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் ஒரே கட்சி ஆட்சியில இருந்திருக்கு. இதுவே ஒரு பெரிய சலிப்பை மக்களுக்கு கொடுக்க போய் தான் இந்த வாட்டி ஒரு மாற்றம் நமக்கு வேணும் அப்படின்ற ரீதியில பெருவாரியான மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அதனாலதான் லேபர் கட்சிக்கு ஒரு பெரிய ஓட் பேங்கோட ஒரு பெரிய மெஜாரிட்டியோட ஆட்சி அமைக்கிறதுக்கு மக்கள் முடிவு பண்ணியிருக்கிறதா ஒரு செய்தி வருது. ஏன்னா இங்கிலாந்துல பொறுத்தளவுல எந்த ஒரு கட்சியுமே நான்கு வாட்டிக்கு மேல தொடர்ந்து ஆட்சியில் இருந்ததா வரலாறு கிடையாது. ஏன்னா கன்சர்வேட்டிவ் கட்சியை பொறுத்தளவுல கடந்த மூன்று பொது தேர்தலில் அவங்க தான் ஆட்சி வந்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் பல்வேறு பிரதமர்களையும் இங்கிலாந்து நாடு பார்த்தது இல்லையா? ஸோ இந்த டைம்ல தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீண்டும் கன்சர்வேட்டிவ் கட்சி ஆட்சிக்கு வரணுமா அப்படின்ற கேள்வியோட இங்கிலாந்து போகும்போது தான், இல்லை அந்த கன்சர்வேட்டிவ் கட்சி ஆட்சி இனிமேல் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு தொழிலாளர் கட்சியை ஆட்சியில் அமர்த்தியிருக்காங்க இங்கிலாந்து குடிமக்கள். இன்னொரு முக்கியமான காரணம், இந்த தேர்தலை பொறுத்தளவுல கன்சர்வேட்டிவ் கட்சியோட ஓட் பேங்க் ஒரு பெரிய சரிவை சந்திச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ வந்து பல்வேறு கட்சிகள்லாம் இப்போ போட்டியில் இருக்காங்க இல்லையா, அதனாலேயே இங்க விழ வேண்டிய ஓட்டுகள் அப்படியே பிரிஞ்சு அங்கங்க போயிருக்கலாம் அப்படின்ற ஒரு செய்தியும் சொல்றாங்க. ஏன்னா கன்சர்வேட்டிவ் கட்சியிலிருந்து பிரிஞ்சு போன ரிஃபார்ம் பார்ட்டியை ஆரம்பிச்ச நைஜல் ஃபராஜ் அப்படின்ற தலைவர் அவரும் ஒரு நாலு எம்பியை ஜெயிச்சிருக்காரு. இந்த மாதிரி பல் பல்வேறு இடங்கள்ல கன்சர்வேட்டிவ் கட்சிக்கான ஓட்டு வந்து சதறி இருக்கு. அதனால இந்த ஓட்டை வந்து கன்சர்வேட்டிவ் கட்சியால முழுமையா அறுவடை பண்ண முடியல. ரெண்டாவது, இந்த ஆட்சி மேல இருந்த பயங்கரமான அதிருப்தியும் ஒரு காரணம். அதனாலேயே லேபர் ஆட்சிக்கு மக்கள் இந்த வாட்டி ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு செய்தியும் சொல்றாங்க. மூன்றாவது முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கன்சர்வேட்டிவ் ஆட்சியில் நடந்த பொருளாதார குளறுபடிகள். இப்போ இங்கிலாந்து மக்களோட பெரிய பிரச்சனையே பொருளாதாரம் ரீதியான பிரச்சனைன்னு தான் சொல்லணும். அங்கே இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வாகட்டும், அப்புறம் வாடகைகள் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே போகிறது, அப்புறம் காஸ்ட் ஆஃப் லிவிங்குமே ரொம்ப அங்கே வந்து பல்வேறு மக்களால் ஏற்றுக்க முடியாமல் இருக்கிறது, அப்புறம் ஹெல்த் கேர்ல நடந்த பெரிய ஒரு குளறுபடிகள், பெரிய ஒரு வீழ்ச்சி, இந்த மாதிரி பொருளாதார ரீதியில பல்வேறு பின்னடைவுகளை இந்த ஆட்சி சந்திக்க போய் தான் தேர்தலில் ஒரு பெரிய படுதோல்வி அடைஞ்சிருக்கு. இந்த லாஸ்ட் ஒரு நான்கு ஐந்து வருடங்களை பார்த்தீங்கன்னா, கொரோனா எப்போ பீக்கில் இருந்ததோ அந்த கொரோனா சமயத்தில் யூகே ஃபுல்லாக லாக்டவுன்ல இருந்தது. ஆனால் கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர்கள் மட்டும் லாக்டவுன் ரூல்ஸ் எல்லாம் மீறி ஒரு பெரிய பார்ட்டி நடத்தினாங்க. அவங்க ரூல்ஸ் எல்லாம் தொடர்ந்து மீறிட்டே இருந்தாங்க. வேக்சின் ரூல்ஸை மீறினாங்க. அப்புறம் கரெக்டாக அந்த மாஸ்க் போடுற ரூல்ஸ் எல்லாமே தொடர்ந்து மீறிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் மக்களிடையே ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துன்னு தான் சொல்லணும். ஏன்னா பார்ட்டி கேட் அப்படின்ற பேர்ல ஒரு பெரிய ஊழலே நடைபெற்றது. இதற்கு பொறுப்பேற்று உட்கட்சியிலேயே பல்வேறு தலைவர்கள் வெளியேற்றப்பட்டாங்க. அப்புறம் பல்வேறு தலைவர்கள் மாற்றி மீண்டும் ஒரு தலைமை வந்தது அப்படின்னா நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருந்தோம். ரிஷி சுனாக் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இறுதியில பிரிட்டிஷ் பிரதமராக வராரு. பிரதமராக வரும்போதே இவரோட வரலாற்றோட தான் வராரு. என்ன வரலாறுன்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் இருந்த இங்கிலாந்து பிரதமர்கள்லயே ரிஷி சுனாக் தான் ஒரு பணக்கார பிரதமர் அப்படின்ற வரலாறோட உள்ள வராரு. ரிஷி சுனாக் பத்தி எல்லாத்துக்கும் தெரியும். அவர் பூர்வீகமா ஒரு இந்தியர். நம்ம இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி இருக்கார் இல்லையா, அவரோட மருமகன் தான் ரிஷி சுனாக். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பணபலத்தோட ஆட்சிக்கு வரும்போது அங்கே பொதுமக்களிடையே ஒரு பெரிய கேள்வி இருந்தது. ஏன்னா ரிஷி சுனாக் பொதுவாகவே அங்கே இருக்கக்கூடிய இங்கிலாந்து மன்னரோட அதிக பணக்காரர் அப்படின்ற தகவல்லாம் வருது. இதனாலேயே பொதுமக்கள்லாம் ஒரு பெரிய கேள்வி கேட்டாங்க, இவ்வளோ பெரிய பணக்கார பிரதமராக இருக்கக்கூடிய ரிஷி சுனாக் எங்களோட தேவைகள், எங்களோட கஷ்டங்கள், எங்களோட வாழ்க்கையெல்லாம் எப்படி அவர் புரிஞ்சுக்குவாரு, எப்படி எங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ற அளவுக்கு அவர் யோசிப்பாரு அப்படின்ற கேள்வி தொடர்ந்து இந்த பிரச்சாரத்துல அவர் மேல கேட்டுட்டே இருந்தாங்க. இந்த ஒரு பெரிய பின்னடைவும் கட்சியோட தோல்வியா பார்க்கப்படுது. இன்னொரு முக்கியமான விமர்சனம் ரிஷி சுனாக் மேல என்ன வைக்கிறாங்கன்னா, அவர் முன்கூட்டியே தேர்தலை அறிவிச்சிட்டாரு, இது அவர் எடுத்த மிக தவறான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இருக்க கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர்களே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலே டிசம்பர் மாதம் நடந்தது. ஆனா இந்த வாட்டி ரிஷி சுனாக் வந்து இந்த மே மாசம் அனௌன்ஸ் பண்றாரு தேர்தல். என்ன அனௌன்ஸ் பண்றாரு அப்படின்னா, ஜூலை மாசம் நான்காம் தேதி இங்கிலாந்துல பொது தேர்தல் நடக்க போகுது அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வைக்கிறாரு. மே, ஜூன், ஜூலை, ஸோ உங்க டைமே ரொம்ப கம்மியா இருக்கு. ரிஷி சுனாக் வந்து தேர்தலை ரொம்ப சீக்கிரமா அறிவிச்சிட்டாரு. இதனாலேயே கன்சர்வேட்டிவ் கட்சி பிரச்சாரம் பண்றதுக்கு டைம் இல்லாம போயிடுச்சு. ஏன்னா ரிஷி சுனாக் தேர்தல் அறிவிக்கிற சமயத்திலே கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு ஒரு பெரிய கெட்ட பேர் தான் அங்க இருந்தது. தேர்தல் அறிவிச்சாலும் லேபர் கட்சி தான் ஆட்சிக்கு வர்றதா பெரிய ஒரு சாத்தியக்கூறு அங்க இருந்தது. இருந்தாலுமே வந்து கொஞ்சம் டைம் எடுத்துட்டு அறிவிச்சிருந்திருக்கலாம். கட்சிக்கு பிரச்சாரம் பண்றதுக்கு டைமே கொடுக்காம ஒரு ஒன்றரை மாசத்துல எப்படி பிரச்சாரத்தை நம்ம வலுவா பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியோட ரிஷி சுனாக் வந்து தேர்தலை சீக்கிரம் அறிவிச்சதும் கட்சியோட தோல்விக்கு மிக முக்கிய காரணம்னு பல்வேறு செய்திகள்லாம் சொல்றாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த இங்கிலாந்து பொது தேர்தல்னா அந்த நாடு ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய முதல் பொது தேர்தல். இதனாலேயே ஒரு பெரிய கவனம் இருந்தது. கன்சர்வேட்டிவ் கட்சி ஆட்சியில் நடந்த பல்வேறு பொருளாதார குளறுபடிகள், அப்புறம் இமிகிரேஷன் இஷ்யூவும் அங்கே பெரிய ஒரு பேசு பொருளாக மாறுச்சு. ஏன்னா சட்டவிரோதமாக குடியேற்றங்கள் நிறைய நடக்குது, அந்த மாதிரி இஷ்யூவே வந்து நாடளவில் ஒரு பெரிய விவாதமாக மாறுச்சு. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இந்த ஆட்சியில் இருக்கும்போது யார் இதுக்கு பெரிய மாற்றமா இருக்க போறாங்க அப்படின்ற ஒரு பெரிய தேடல் இங்கிலாந்து மக்களிடையே ரொம்ப அதிகமா பரவிட்டு இருந்தது. அந்த சமயத்துல தான் உள்ள வந்தாரு கேர் ஸ்டார்மர். லேபர் கட்சியோட தலைவரா இருந்த கேர் ஸ்டார்மர் என்னாலதான் மாற்றத்தை கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷனை வந்து இங்கிலாந்து முழுக்க செட் பண்ண ஆரம்பிச்சாரு. அதுவே அவருக்கு ஒரு பெரிய வரவேற்பை பல்வேறு மக்களிடையே கொடுத்துச்சு. ஏன்னா அவர் தொடர்ந்து பல்வேறு வாக்குறுதிகளை சொல்லிட்டே இருந்தாரு. என்னாலதான் பொருளாதாரத்தை வந்து கட்டமைக்க முடியும், நம்ம வந்து ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி நகரணும், நம்மளால இதுவரைக்கும் பாதிக்கப்பட்ட பொருளாதாரத்தை நம்ம வந்து மீண்டும் கட்டமைக்கணும், சுகாதாரத்துறையில மீண்டும் ஒரு மாற்றம் வேணும், ஒரு புதிய முயற்சி நம்ம எடுத்து பண்ணணும்னு சொல்லிட்டு பல்வேறு வாக்குறுதிகள், பல்வேறு பிரச்சாரங்கள் எல்லாமே வந்து அவரோட பிரபலமான பிரச்சாரங்கள் இங்கிலாந்து மக்களை கவர தொடங்குது. அதற்கப்புறம் தான் இங்கிலாந்து மக்கள் மத்தியில கேர் ஸ்டார்மர் ஒரு பெரிய நம்பிக்கையை பெற்றாரு. அந்த நம்பிக்கையோட முடிவு தான் தேர்தல் முடிவெல்லாம் நமக்கு பார்க்க முடியுது. ஏன்னா அந்த மக்களோட நம்பிக்கை தான் கேர் ஸ்டார்மரை அடுத்த இங்கிலாந்து பிரதமரை அமர வைக்க போகுது. ஒரு பக்கம் ரிஷி சுனாக்கோட வீழ்ச்சி, கன்சர்வேட்டிவ் கட்சியோட வரலாறு காணாத அளவுக்கு படுதோல்வி, இன்னொரு பக்கம் கேர் ஸ்டார்மரோட எழுச்சி. ஸோ அடுத்த பிரதமராக வரக்கூடிய கேர் ஸ்டார்மருக்கு எல்லா உலக தலைவர்களும் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல தான் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் கேர் ஸ்டார்மர் மக்களிடையே பேசுறாரு. தொடர்ந்து அவர் வைக்கக்கூடிய முக்கியமான வாக்கியமே மாற்றத்திற்கான நேரம் இது, நாம இந்த தேர்தலை சாதிச்சிட்டோம், மாற்றத்தை நோக்கி நாம் நகருவோம் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து கட்சி தொண்டர்கள் மத்தியில அவர் சொன்னாரு. இப்போ அந்த கேர் ஸ்டார்மரை பொறுத்தளவுல இடதுசாரி தலைவராக இருக்கக்கூடிய ஒருவர் மீண்டும் பிரிட்டிஷ் பிரதமராக வராரு இல்லையா, இவர் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு முக்கிய ஒரு சவாலை என்னன்னு கேட்டீங்கன்னா ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய வலதுசாரி தலைவர்கள் தான். ஏன்னா இங்கிலாந்தை பொறுத்த வரையில நெருக்கமான நட்பு யாருக்கிட்ட இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஐரோப்பிய நாடுகள்கிட்ட தான் நெருக்கமான நட்பு இருக்கு. ஸோ ஐரோப்பிய நாடுகளில் இப்போ இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வலதுசாரி தலைவரோட எழுச்சி பயங்கரமாக இருக்குது. நீங்கள் பிரான்ஸில் ஆரம்பிச்சு இத்தாலி வரைக்குமே வலதுசாரி தலைவர்கள் தான் ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த டைமில் இடதுசாரி தலைவராக இருக்கக்கூடிய கேர் ஸ்டார்மர் இவங்களோட எப்படி ஒன்றிணைஞ்சு செயலாற்ற போறாரு அப்படின்ற கேள்வி இங்கிலாந்து மக்களிடையே பெருசாக எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு இறுதியில் நடக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் தேர்தலையும் இங்கிலாந்து மக்கள் கூர்மையாக கவனிச்சுட்டு வராங்க. இப்போ இறுதியில நம்ம நேத்திக்கே பேசணும் இல்லையா, தமிழ் வம்சாவளிகள் அதிகமான பேர் போட்டி போடுற முதல் இங்கிலாந்து பொது தேர்தல் இதுதான். இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நேத்திக்கே நம்ம ஒரு அஞ்சு அஞ்சு வேட்பாளரை பார்த்தோம். அதாவது மயூரன் செந்தில்நாதன், உமா குமரன், கமலா குகன், அப்புறம் ஜாகிர் ஹுசைன், அப்புறம் கிருஷ்ணி ரேசகரன். இவங்க எல்லாமே பல்வேறு கட்சிகள்ல இருந்து வேட்பாளராக நியமிக்கப்பட்டாங்க. தேர்தலையும் ஒரு தீவிரமான பிரச்சாரத்தை இவங்க வந்து கையாண்டாங்க. இந்த அஞ்சு பேர்ல பாத்தீங்கன்னா ஒருத்தர் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காரு, மீதி நான்கு பேருமே தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அந்த ஒருத்தர் யாரு கேட்டீங்க அப்படின்னா உமா குமரன். உமா குமரன் வந்து இலங்கை தமிழர். உமா குமரன் பிறந்தது எல்லாமே இங்கிலாந்துல தான். இவங்க லேபர் பார்ட்டி சார்பா இந்த தேர்தலை போட்டிட்டாங்க. தேர்தலை போட்டிட்டு இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சிருக்காங்க. மீதி நான்கு பேருக்குமே வந்து தோல்வி தான் கிடைச்சிருக்கு. ஓவராலா பாத்தீங்க அப்படின்னா இந்த பொது தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட்டது இல்லையா, அபிஷியல் முடிவு அறிவிக்கப்பட்ட நேரம் இங்கிலாந்து நேரப்படி காலை ஐந்து மணிக்கு.
ஸோ இதுலேயே வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கிலாந்து அரசியலில் ஒரு புதிய விடியல் ஆரம்பிச்சிருச்சு, கேர் ஸ்டார்மர் புதிய பிரதமராக வரப்போறாரு, கன்சர்வேட்டிவ் கட்சி ஒரு பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு, இதோட எதிர்காலம் என்ன, இந்த மாதிரி ஒரு பல்வேறு கேள்விகளோட இங்கிலாந்து மக்கள் இந்த புதிய விடியலை வரவேற்றிருக்காங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் கேர் ஸ்டார்மர் எந்த அளவுக்கு அவரோட வாக்குறுதிகளை நிறைவேற்ற போறாரு, எந்த அளவுக்கு இங்கிலாந்து மக்களோட மனசுல இடம் பிடிக்க போறாருன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.